ஹலோ.
ஹலோ, தவசீலன் இருக்காரா?
அவரு பாத்ரூம் போயிருக்கிறாரு.
நீங்க?
நான் காலையில எந்திரிச்சதுமே போயிட்டேன்.
மா, நான் அத கேக்கலமா.
அத யாராவது போய் கேப்பாங்களா? நீங்க கேட்டாலும் என்னால கொடுக்க முடியாது. ஏன்னா நான் தான் போனதுமே தண்ணிய ஊத்திட்டேன்.
ஆமா, நீங்க தவசீலனுக்கு யாரு?
பொண்டாட்டிங்க.
ஓஹோ, சரி. தவசீலன் வந்தா எனக்கு போன் போட சொல்லுங்க.
ஆமா, நீங்க யாரு?
நான் அவரோட மேனேஜர்.
ஓ, நீங்க தானா அது? உங்களை பத்தி தான் என் வீட்டுக்காரர் எப்பவும் பேசிக்கிட்டே இருப்பாரு. சரிங்க மேனேஜர் பரதேசி, நல்லா இருக்கீங்களா?
என்ன பரதேசியா?
ஆமா, உங்க பேரு பரதேசி தானே?
யாருமா சொன்னது?
என் புருஷன் தான். எப்ப பார்த்தாலும் அந்த மேனேஜர் பரதேசி இன்னைக்கு வேலை நிறைய கொடுத்துட்டாரு, அந்த மேனேஜர் பரதேசி இன்னைக்கு லீவு கொடுக்கல அப்படின்னு எப்பவும் சொல்லுவாரு. அப்ப உங்க பேரு பரதேசி தானே? அது சரி, எந்த சாமிக்கு நேர்ந்துகிட்டு இப்படி ஒரு பேரை வச்சிருக்கிறீங்க? நல்ல பெரிய பதவியில இருந்துகிட்டு இப்படி பேரை வச்சா சங்கடமா இருக்காது? எதுக்கும் உங்க பேரை மாத்த பாருங்க. சரி, நான் வச்சிரட்டுமா?
லீலா, சாப்பாடு ரெடியா?
ஆ, ஆச்சுங்க. உங்களுக்கு தான் சுகர் ஏறி போச்சுல்ல, அதனால ராகி சேமியா பண்ணிருக்கிறேன். ராகி சேமியா சாப்பிட்டா சுகர் குறையுமா.
அப்படியா, சரி போடு. தொட்டுக்க என்ன?
அதுக்கு என்னத்த தொட்டுக்க வைக்கிறது? தேங்காவை துருவி ஜீனி போட்டு தாரேன், சாப்பிடுங்க.
ஏண்டி சுகருக்கு நல்லதுன்னு சொல்ற, அப்புறம் ஜீனிய போட்டு சாப்பிட சொல்ற?
இங்க வாரு, இந்த வம்பெல்லாம் என்கிட்ட வேணாம். உன் துமுறை கொண்டு போய் வேற எங்கிட்டாவது காமி. வீட்ல அதான் இருக்குது, சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிடாட்டி போ.
நான் பாத்ரூம்ல இருக்கும்போது போன் பேசுற சத்தம் கேட்டுச்சு. ஆமா, போன்ல யாரு?
நல்ல வேலையா, மறந்தே போயிட்டேன் பாரு. உன் மேனேஜர் தான் ஃபோன் பண்ணாரு.
அப்படியா, என்ன விஷயம்?
அதையெல்லாம் ஒன்னும் சொல்லல, உன்னை வந்ததும் ஃபோன் போட சொன்னாரு. அது சரி, உன் மேனேஜர் பேரு பரதேசி இல்லையா?
எதுக்குடி கேக்குற?
நான் நீ சொல்ற மாதிரி அந்த ஆள்கிட்ட மேனேஜர் பரதேசி மேனேஜர் பரதேசின்னு சொன்னேன். அதுக்கு அந்த ஆளு கோவப்பட்டுக்கிட்டு போனை வச்சுட்டாரு.
அடி பாவி, என் வேலைக்கு சங்க ஊதிட்டியே. உன்னை யாரு போனை எடுக்க சொன்னா? போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. எனக்கு சாப்பாடு வேணாம், ஒண்ணும் வேணாம். நான் இப்பவே போய் மேனேஜரை பாக்குறேன்.
இப்ப என்ன பண்ணிப்புட்டேன்னு இப்படி சத்தம் போட்டுட்டு போறேன்? இதுக்குதான் ஊருக்குள்ள சொன்னாங்க, உள்ளதையும் சொல்லப்படாது நல்லதையும் செய்யப்படாதுன்னு. செஞ்சேன்ல, செஞ்சதுனாலதான் செருப்படி வாங்கிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் என் தலை எழுத்து.
தேவி, நீ சொன்னது சரிதான். அந்த ரோசாலி தான் இது எல்லாத்துக்கும் காரணம். நான் தான் சொன்னேனே அண்ணி. ஆனா இது எதுவும் தெரியாத மாதிரி அந்த ரோசாலி என்னமா நடிக்கிறா தெரியுமா? பின்ன நான் தான் என் பொண்ணை அனுப்பிச்சு விட்டேன்னு அவ எப்படி சொல்லுவா? ஆமா ஆமா, அதுவும் சரிதான். ஆனா அவளை சும்மாவே விடக்கூடாது.
உங்க குடும்பத்துக்கெல்லாம் கொஞ்சம் கூட மானம் இல்ல. அது எப்படி அண்ணி அந்த குடும்பத்துக்கு இருக்கும்? மானமெல்லாம் என்ன வேலைன்னு கேக்குற பரம்பரை போல. உங்க அம்மா தானே விஜய கல்யாணம் பண்ணி வச்சு இங்க அனுப்புனா? இல்ல, அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. அவங்களுக்கு இத பத்தி எதுவும் தெரியாது. பரவாயில்லையே, உங்க அம்மா சொன்னதையே நீயும் சொல்ற. முன்னாடியே பேசி வச்சிருப்பாங்க அண்ணி. அம்மாவுக்கு இத பத்தி எதுவும் தெரியாது. சி, வாய மூடு. இப்போதான் உன் அம்மா கறிக்கு ஃபோன் பண்ணேன். அவளை நாக்க பிடிக்கிற மாதிரி நல்லா கேட்டு விட்டேன். நான் பேசின பேச்சுல ரோசம் இருக்கிறவங்களா இருந்தா இந்நேரம் தூக்கு மாட்டி தொங்கி இருப்பாங்க. ஆனா உன் அம்மா காரி எனக்கு எதுவுமே தெரியாது, நான் இப்போதான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்தேன்னு என்கிட்டயே கதை விடுறா. என்ன, அம்மா ஹாஸ்பிட்டல்ல டிஸ்சார்ஜ் ஆகி வந்தாங்களா? அப்படின்னா எங்க அம்மாவுக்கு என்ன ஆச்சு? மொத இந்த நடிப்பை நிறுத்து. இங்க பாருங்க அண்ணி, போன்ல பேசுனது மட்டும் பத்தாது. நாளைக்கு வாங்க, நீங்களும் நானும் அந்த ரோசாலி வீட்டுக்கு போய் இன்னும் நல்லா நாக்கு பிடிக்கிற மாதிரி கேட்டுட்டு வருவோம். போவோம் போவோம், நம்ம சொந்தக்காரவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வா, போவோம்.
எங்க போறீங்க?
ரோசாலி வீட்டுக்கு போய் சண்டை போட போறோம். அதுக்கப்புறம் அவ உசுரோடையே இருக்க கூடாது.
போதும், நிறுத்துங்க. எங்க அம்மாவை பத்தி பேச நீங்க யாரு? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? எங்க அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. தேவையில்லாம அவங்கள இந்த விஷயத்துல நீங்க கஷ்டப்படுத்த கூடாது. இவ்ளோ தூரம் சொல்லியும் எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றதோ இல்ல அவங்கள நேர்ல போய் பார்த்து திட்டுறதோ ஏதாவது பண்ணீங்க மரியாதை கெட்டுரும், ஜாக்கிரதை.
பிரீத்திகா, எங்க அம்மாவை பார்த்து மரியாதை கெட்டுரும்னு நீ எப்படி சொல்லலாம்?
விஜய், அது வந்து
நான் எதுவும் கேட்க விரும்பல. எங்க அம்மா கிட்டயே குரலை ஒசத்தி பேசுற, அவ்வளவு தைரியமா உனக்கு? இனி இப்படி நடந்துச்சுன்னு வையி, இந்த வீட்டை விட்டு நீ வெளியேற வேண்டியதுதான். விஜய், மொத என்ன நடந்ததுன்னு கேளு. என்ன வேணா நடந்திருக்கட்டும், அதுக்காக அம்மாவை எதிர்த்து பேசுவாளா?
இன்னும் கொஞ்ச நேரம் விட்டிருந்தா அவ எங்களை அடிச்சிருப்பா விஜய்.
அத்த, அவ அடிச்சா நான் சும்மா விட்டுருவனா? அடுத்த நிமிஷமே இவளை வீட்டை விட்டு துரத்திடுவேன்.
உன்னை பிள்ளையா பெத்ததுக்கு இன்னும் நான் எதை இதெல்லாம் அனுபவிக்கணுமோ? அண்ணி,
உன் மேல தப்பு இல்லைன்னு எனக்கு புரியுது, ஆனா விஜய்க்கு புரியல. நீ போய் நடந்த விஷயத்த அவன்கிட்ட புரியவை, அவன் புரிஞ்சுப்பான்.
சரிங்க அங்கிள்.
பாவம் இந்த பொண்ணு, இவளை பார்க்க தான் மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
விஜய், இப்போ பேக் எல்லாம் எதுக்கு எடுக்கிறீங்க? விஜய், மொத என்ன நடந்ததுன்னு கேளுங்களேன். என் பக்கம் இருக்க நியாயத்தையும் நீங்க கேட்கணும்ல.
ஒன்னும் தேவையில்ல. உன்னை எந்த அளவுக்கு லவ் பண்ணனோ அதே அளவுக்கு இப்ப நான் உன்னை வெறுக்கிறேன்.
ப்ளீஸ் விஜய், நான் சொல்றத கேளுங்க. கொஞ்ச நேரம் நான் சொல்றத கேளுங்களேன்.
தேவையில்ல. நீ சொல்றத நான் கேட்கணும்னு எந்த அவசியமும் எனக்கு இல்ல. எனக்கு உன் மேல வெறுப்பு தான் இருக்கு. தாலி கட்டிட்டோம், வேற வழி இல்லைன்னு தான் உன்னை இன்னும் இந்த வீட்டுல விட்டு வச்சிருக்கேன்.
ஏன் விஜய் இப்படியெல்லாம் பேசுறீங்க? என்ன பிடிக்கலனா கூட பரவாயில்ல விஜய். இப்போ நீங்க எங்க போறீங்களோ என்னையும் கூடயே கூட்டிட்டு போங்க.
என்னால இனி இங்க இருக்க முடியாது.
உன்னால இங்க இருக்க முடியாதா? உன் கூட எங்க அம்மா அப்பாவை தனியா விட்டுட்டு போறத நினைச்சு நான் தான் கவலைப்படணும். ரொம்ப அப்பாவி மாதிரி என்கிட்ட பேசுவேல, ஆனா இப்போ எங்க அம்மா கிட்ட ராட்சசி மாதிரி கத்துன. அப்போ இவ்ளோ நாள் என்கிட்ட நடிச்சிருக்க அப்படித்தானே?
நீங்க எப்படி வேணா நினைச்சுக்கோங்க விஜய், ஆனா என்னை இங்க தனியா விட்டுட்டு போகாதீங்க. எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. நான் உங்க கூட தான் வருவேன்.
ஏற்கனவே எங்க வீட்ல எனக்கு நிறைய கெட்ட பேரை வாங்கி கொடுத்துட்ட. இப்போ நான் உன்னை கூட்டிட்டு போனா கல்யாணம் ஆன உடனே தனி கொடுத்தன போயிட்டான்னு வீட்ல இருக்கவங்க இன்னும் என்ன தப்பா நினைக்கணும். அதுக்கு தானே பிளான் பண்ற? என்னால உன்னை எங்கேயும் கூட்டிட்டு போக முடியாது. நான் வரேன்.
வா மகா, என்னாச்சுமா? அக்கா பெரிய பிரச்சனை. என்னம்மா பிரச்சனை? அந்த பிரகாஷோட அம்மா இல்ல, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அத்தைக்கு ஃபோன் பண்ணாங்க. அச்சச்சோ, ரோசாலி அக்கா அவங்கள்ட்ட என்ன சொல்லுச்சு? பிரீத்திகா ஓடி போனதா சொல்லிருச்சா? இல்லக்கா, அத்தை எதுவுமே சொல்லல. ஆனா அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. எப்படி? அதான் எனக்கு ஒண்ணும் புரியல. அதோட பிரகாஷோட அம்மா இல்ல, உன் பொண்ணு என் பையனை கட்டிக்கிட்டு என் வீட்டுக்கே வந்திருக்கா, எப்படி நல்லா வாழ்றான்னு நானும் பாக்குறேன்னு திட்டிருக்காங்க. என்னம்மா ஒண்ணுமே புரியலையே. பிரீத்திகா விஜய தானே கட்டிக்கிட்டு போச்சு, அப்ப இவன் ஏன் என் பையனை கட்டிக்கிட்டு வந்தேன்னு சொல்லணும்? எனக்கும் அதான் ஒண்ணும் புரியல. விஜய் கிட்ட பேசினாதான் எல்லாம் தெரியும். வீட்ல பேசினா அத்தை கண்டுபிடிச்சிடுவாங்கன்னு தான் இங்க வந்தேன். சரி சரி, விஜய் தம்பிக்கு சீக்கிரம் போனை போடு. என்னம்மா அவரு போனை எடுக்கலக்கா. மறுக்க ஒரு தடவை பண்ணு. இல்லக்கா, வீட்ல இருந்து வரும்போதே இதோட 5 தடவைக்கு மேல பண்ணிட்டேன். அவர் போனை எடுக்கல. வேலையா எதுவும் இருக்குமா, பார்த்துட்டு அவரே கூப்பிடுவாரு. சரிக்கா, அப்ப நான் வீட்டுக்கு போறேன். விஜய் தம்பி ஃபோன் பண்ணா மறக்காம என்கிட்ட சொல்லுமா. சரிங்கக்கா, நான் வரேன்.
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு அத்தை சொன்னாங்க. அம்மாவுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. அங்கிள்கிட்ட ஃபோன் வாங்கி அண்ணிக்கிட்ட பேசுவோம். அங்கிள்.
என்னம்மா பசிக்குதா? கிச்சன்ல போய் சாப்பாடு போட்டுக்கோமா.
அது இல்ல அங்கிள், ஃபோன் இருந்தா கொடுங்க அங்கிள், நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு தர்றேன்.
இதுக்கு ஏமா தயங்குற? அங்க சார்ஜ் போட்டிருக்கேன் பாரு, எடுத்துட்டு போய் பேசிட்டு வந்து சார்ஜ் போட்டுரு.
Okay uncle.
நிஜமாவே இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. ஆனா இந்த வீட்டு ஆளுக இதை எப்ப புரிஞ்சுக்க போறாங்களோ?
அண்ணி, நான் பிரீத்திகா பேசுறேன். பிரீத்திகா, நீ நல்லா இருக்கீல? உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லல? சொல்லு.
மகா. அத்தை போன்ல யாரு?
அச்சச்சோ, பேசுனதெல்லாம் கேட்டுட்டாங்களா?
சொல்லு மகா, போன்ல யாரு? அந்த பிரீத்திகாவா?
கரெக்டா கேக்குறாங்க, என்ன சொல்லி தப்பிக்கிறதுனே தெரியலையே.
சொல்லு, அது பிரீத்திகா தானே? அத்தை, அத்த இல்ல அத்த, அது பிரீத்திகா இல்ல, என் ஃப்ரெண்டு கிருத்திகா. கிருத்திகாவா? ஆமா அத்த. அப்புறம் ஏன் நல்லா இருக்கியா, ஏதாவது பிரச்சனையான்லாம் கேட்ட? முழுசா கேட்டுருச்சா? அது வேற ஒண்ணும் இல்ல அத்த, அவ மாசமா இருக்கா. நேத்து தான் அவளை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணாங்க. இன்னைக்கு காலையில தான் குழந்தை பிறந்துச்சான். அதான் நல்லா இருக்கியா, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டேன். ஏன் அத்த, சனிக்கிழமை பையன் பிறந்தா நல்லது தானே? புள்ள பிறந்தாலே நல்லது. அது என்ன கிழமையா இருந்தா என்ன? உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி அந்த பிள்ளைய நல்லா பாத்துக்க சொல்லு. அவ லைன்ல தான் இருக்கா, நீங்களே சொல்லிருங்க. வேணாம் வேணாம், நீயே சொல்லிரு. சரிங்க அத்த. ஷபா, எப்படியோ தப்பிச்சேன். ஹலோ பிரீத்திகா, எப்படி இருக்க? ஏதோ இருக்கேன் அண்ணி. அண்ணி, அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருந்ததா கேள்விப்பட்டேன். அம்மா இப்ப எப்படி இருக்காங்க? இப்போ அவங்க பேசுனதை நீ கேட்டீல, அவங்க நல்லா தான் இருக்காங்க. பிரஷர் கூடிருச்சு, அவ்வளவுதான். அது சரி பிரீத்திகா, நீ விஜய தானே கல்யாணம் பண்ண? பிரகாஷ் வீட்டுக்கு இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சது? அது மட்டும் இல்ல, பிரகாஷோட அம்மா இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அத்தைக்கு ஃபோன் பண்ணிருந்தாங்க. உன் பொண்ணு என் வீட்டுக்கு தான் வாழ வந்திருக்கா, அவளை நான் நல்லா வாழவே விட மாட்டேன்னு சொன்னாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல பிரீத்திகா, இப்போ நீ எங்க இருக்க? அண்ணி, விஜய் வேற யாரும் இல்ல, விஜய் பிரகாஷோட தம்பி தான். அச்சச்சோ, அப்போ உன்னை அந்த வீட்ல யாரும் ஏத்திருக்க மாட்டாங்கல்ல? ஆமா அண்ணி, விஜய் கூட என்னை ஏத்துக்கல. என்ன சொல்ற, விஜய் ஏத்துக்கலையா? ஆமா அண்ணி, என் அண்ணனுக்கு தான் உன்னை பேசி முடிச்சிருக்காங்கன்னு ஏன் என்கிட்ட இருந்து மறைச்சேன்னு என்கிட்ட கோவப்படுறாரு. என்ன, நமக்கே இந்த விஷயம் இப்பதானே தெரியும், அத அவருக்கு சொல்லி புரிய வைக்கலாம்ல. இல்ல அண்ணி, நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், விஜய் என் பேச்ச கேட்கல. நல்ல கதையா இருக்கே, கூட பிறந்த அண்ணனுக்கு பார்த்த பொண்ணு நீதான்னு கூட அவருக்கு தெரியல. இந்த லட்சணத்துல அவரு ஒன்ன திட்டுறாரா? சரி, இதெல்லாம் நினைச்சு உடம்ப கெடுத்துக்காத, நல்லா சாப்பிடு. பிரீத்திகா, நீ சாப்பிட்டீல? சொல்லு. 3 நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் அண்ணி சாப்பிட்டேன். அதுவும் நான் மயக்கம் போட்டு விழுந்ததால விஜயோட அப்பா போட்டுட்டு வந்து கொடுத்தாரு. என்னம்மா சொல்ற? அப்போ அந்த வீட்ல நீ கஷ்டப்படுறியா? விஜய் உன்னை பாத்துக்கிறது இல்லையா? என்னை விட்டுட்டு சென்னை போயிட்டாரு. என்ன பார்க்கவே அவருக்கு பிடிக்கலையா? அண்ணி, எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல, ஜெயில் வாழ்க்கை மாதிரி இருக்கு. என்னை இங்க இருந்து கூட்டிட்டு போயிருங்க அண்ணி. நான் அப்புறமா பேசுறேன். பிரீத்திகா கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சதுல இருந்து என் மனசு உறுத்துது. நான் ஏதாவது பண்ணி பிரீத்திகா வாழ்க்கைய சரிப்படுத்தணும். பண்றேன், எப்படியாவது நான் பண்றேன்.